வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனை அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். நான் கடவுளை பெண்ணாக கண்ட பொழுது அன்பை பற்றி வெகு தொலைவிலிருந்து ஓரளவுக்கு புரிந்து கொண்டேன். ஆனால் நான் ஒரு பெண்ணாகி என் அன்பனாம் தலைவனுக்கு பணியாற்றிய போதுதான் நான் அன்பை முழுமையாக தெரிந்து கொண்டேன். கடவுளுக்கு உண்மையாக அஞ்சுவதே அவரிடமிருந்து நம்மை தொலைவுபடுத்துகின்றது. ஆனால் அவரிடம் விளையாட்டாக அஞ்சுவது பரம ஆனந்தத்துக்கு மேலும் சுவையூட்டும். இறைவனை பற்றி நாம் அவங்கள பார்த்து எதுக்கு அஞ்சணும், எதுக்கு பயப்படணும்? சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா காளியை பார்த்தா பயமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களோட தோற்றம். ஆனால் அவங்கக்கிட்ட முழுமையாக அன்பு இருக்குது. காளியின் அவதாரமாக கூட ஸ்ரீ அன்னை அவதாரங்களில் காளி அவங்களுக்கு வந்து நிறைய தோற்றத்தை வந்து வர்ணிக்கிறாங்க. சரஸ்வதி, காளி சொல்லிட்டு நிறைய தோற்றங்கள் ஸ்ரீ அன்னைக்கு வர்ணிக்கப்படுகின்றது. அவங்க வந்து காளி கடவுள்னா கூட அவங்க அன்பு மிக்கவங்க. அவங்க வந்து தோற்றம் அப்படி இருக்கே தவிர அவங்க அன்பானவங்க. அதை தான் கடவுளுக்கு உண்மையாகவே அஞ்சுவதே அவரிடமிருந்து நம்மை வந்து ரொம்ப தொலைவு வந்து டிஸ்டன்ஸ் இருக்கும். ஆனால் அவரிடம் விளையாட்டாக அஞ்சுவது பரம ஆனந்தத்துக்கு மேலும் சுவையூட்டுவதாகும். கடவுளுக்கு அஞ்சு மனிதனை கண்டுபிடித்தவர் யூதர். இந்தியாவோ கடவுளை அறிபவனையும் கடவுளை நேசிப்பவனையும் கண்டுபிடித்தது. உண்மையான அன்பு அச்சத்தை கலைத்தெறிகின்றது. இருப்பினும் வெளியேற்றப்பட்ட அந்த அச்சத்தின் மெல்லிய நிழலையும் நினைவையும் விடாது வைத்துக்கொள். அப்பொழுது உன் முழுமையான அன்பு இன்னும் முழுமையானதாக இருக்கும். இறைவனின் பகைவனாக இருந்து அவனது திட்டத்தை எதிர்த்து அவனோடு மரணத்துக்கு அஞ்சாது போரிடுவதில் கிடைக்கும் மகிழ்வை உன் ஆன்மா ஒருபோதும் அனுபவிக்கவில்லை எனில் நீ இறைவனின் முழுமையான ஆனந்தத்தை சுவைக்கவில்லை என்றே பொருள். உன்னை கடவுள் நேசிக்கும்படி செய்ய உன்னால் முடியவில்லை என்றால் அவரை உன்னுடன் போரிடுவதாக செய்யவை. அவர் உன்னை அன்பனாக தழுவ மாட்டாரெனில் உன்னோடு போரிடும் மல் வீரனாகவும் தழுவும்படி அவரை வற்புறுத்து. கடவுள் என் ஆன்மாவை போர்க்கைதியாக கைப்பற்றி உள்ளார். போர் முடிந்து நெடுங்காலம் ஆகிவிட்ட போதிலும் என் ஆன்மா அப்போரை ஆனந்தத்துடன் கலவரத்துடன் வியப்புடனும் நினைவு கூர்கிறது. இவ்வுலகில் நான் மிக வெறுத்தது வேதனையே.
கடவுள் நமக்கு கொடுக்கும் வேதனை 4 கட்டம் இருக்கு. வெறும் வேதனை, இன்பத்திற்கு இட்டு செல்லும் வேதனை, இன்பமாக உணரப்படும் வேதனை, ஆனந்தத்தின் தூய தீவிர வடிவமாகவே இருக்கும் வேதனை. வேதனை என்பதே இல்லாத ஆனந்தம் பரப்புகளையே ஒருவன் எய்து விட்டாலும் அங்கு மாறு வேடத்தில் பரவசம் என்னும் மாறு வேடத்தில் வேதனை நீடிக்கின்றது. மென்பொருள் உயர்ந்து திகழும் இறைவனின் உவகை சிகரத்தை நான் எரியடைந்து கொண்டிருந்த போது பெருகும் அங்கு ஆனந்தத்துக்கு எல்லையே இல்லையா என்று வியத்தேன். இறைவனின் அரவணைப்பில் அச்சமடைவது தொடங்கியது. இறைவனை அன்பு செய்வதில் கிடைக்கும் பரவசத்தில் அடுத்தது மனிதனுள் உறையும் இறைவனை அன்பு செய்வதில் கிடைக்கும் பரவசமாகும். இதில் பன்மையால் வரும் உவமைக்கும் கிடைக்கிறது. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன். இனி வரும் பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். ஸ்ரீ பகவான் அரவிந்தரின் சிந்தனை பொறிகள் என்ற நூலிலிருந்து நாம் இந்த பதிவை பார்த்தோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.